சந்தையில உள்ள நாற்பத்தேழு ஹோர்ஸ் பவர் டிராக்டர்களுக்குள்ளேயே எரிபொருள் சிக்கனமான டிராக்டர் இதுன்றது வந்து ஒரு டிராக்டர் பாவனை, எந்த டிராக்டர் பாவிக்கிற எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முதல் கடந்த வருஷம் எல்லாம் கடந்து போகிறதுக்கெல்லாம் வித்தது வந்து ஏஎஃப் எண்பத்தெட்டுன்ற மாடல். அது வந்து ஹோர்ஸ் பவர் எல்லாமே இதோட கம்பேர் பண்ண குறைவாக இருந்தது. இது வந்து நூறு ஹோர்ஸ் பவர் என்ஜின். இப்போ வந்து டபுள் ஃபில்டர் வருது. இதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் ஃபில்டர் வந்தது. அப்போ இப்போ வர்ற புது ஸ்டாக்குக்கு வந்து அது ஒரு அட்வான்டேஜாக இருக்குது.
Okay
ஆனால் மிச்ச கடுமையான லோடுன்னா லோடில் போட்டு வேலை செய்யலாம். நாங்கள் ரொட்டவேட்டர் அடிக்க மீடியமில் போட்டு ரொட்டவேட்டர் அடிச்சு கொள்ளையிலும் அதை விட ஹை எண்ட் இருக்கு. அந்த வாகனத்தையே டிராக்டரால் தூக்கக்கூடிய அளவு ஹைட்ராலிக் பவர் கூடினது. மார்க்கெட்டில் உள்ளதுக்குள்ளேயே நூறு ஹோர்ஸ் பவர் மெஷினுக்குள்ள அதே மாதிரி எண்பத்தாறு நாடுகளுக்கு மேலே ஏசி கேபின் வந்து மோடிஃபை பண்ணப்பட்ட மெஷினும் இருக்குது.
okay okay
அதுன்ற விலை இதுல இருந்து வந்து ஏழு தொடக்கம் எட்டு லட்சம் ரூபா அதிகமாக இருக்கு. யூஓவை பொறுத்த வரைக்கும் பிடிஓ பவர் கூட சுத்துற வேகமும் சீரான வேகத்திலையும் சுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தில் அமைஞ்சிருக்குது. ஆயுள் காலம் கூடவே இருக்கும். நாலு வருஷம் இல்லாட்டி நாலாயிரம் மணித்தியாலம் வந்து வாரண்டியாக கொடுக்குறோம். ஃபில்டர்ஸ் எல்லாமே ஃப்ரீ. கஸ்டமர்கிட்ட வீட்டையே போய் அதை சர்வீஸ் செய்து கம்ப்ளீட் பண்ணி கொடுப்போம். அந்த நேரத்தில் வேறு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும், மெஷினில் கிளச்சர் ரேஸோ ஏதாவது பார்க்கணும்னு சொன்னால் அதுகளையும் வந்து ஃபுல் ஃப்ரீயாகவே செய்து கொடுப்போம். அறுவடை செய்துட்டு அடிக்கடி கரைக்கு வந்து வாகனத்துக்கு நெல்லை கொடுக்கணும்ன்றது இல்லை. இப்போ வந்து எட்டு லட்சம் ரூபாய் கேஷ் டிஸ்கவுண்ட் போகுது. அதை வச்சு நீங்கள் டொக்கடிச்சாலும் சரி, பெட்டி வாங்கினாலும் சரி, எல்லாம் எதண்டாலுமே நீங்கள் அதை விரும்பின ஒரு துறைக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ah
அது உண்மையிலேயே கேஷ் டிஸ்கவுண்ட் தான். விலையை கூட்டிட்டு உங்களுக்கு காசு தரதா இல்லாமல் உண்மையிலேயே விவசாயிகளுக்குரிய நிவாரணமாக தான் அது கிடைக்குது.
okay
அதே மாதிரி இப்போ குறிப்பிட்ட அளவான ஸ்டாக்குகளுக்கு வந்து ஒரு எலை ஒரு மோட்டார் பைக் கொண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். C T hundred motor bike, C T hundred motor bike கொண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
okay C T hundred okay
அதுவும் வந்து முந்திக்கொள்கிற கஸ்டமருக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். கணக்க பாட்டு ஒன்றுமே இல்லை. இது வந்து உயர்த்தி பதிக்கிறதுக்குரிய ஹைட்ராலிக், இது வந்து மூவ் பண்றதுக்குரிய ஹைட்ராலிக், மூவ் பண்ணிக்கொள்ளும்.
okay
அது ஆப்ரேட்டர் மாதிரி. இது வந்து இது இந்த இந்த சிஸ்டத்துல பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், வாரண்டி கார்டு வந்து தமிழ் மொழியிலேயே தருவோம். ஏன்னா அந்த விஷயம் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்குற ஒரு டாக்குமெண்ட் வைஸா வந்து தமிழ் மக்கள் எதிர்கொள்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. பாமர மக்களாக இருக்கட்டும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், எந்த நேரமும் பனிக்குள்ளையும் பட்டும், ஈரத்துக்குள்ளையும் பட்டும், சேறு நிலத்துக்குள்ளையும் பட்டும், காஞ்ச நிலத்துக்குள்ளையும் பட்டும்.
ஹலோ காய்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் கரட்டி போக்கில் நிற்கிறோம். இங்கே கந்தசாமி கோயிலுக்கும் கொமர்ஷியல் பேங்க்கும் இடையில இங்க ஒரு ஷோரூம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க மகேந்திராவும் செய்கிறாங்க, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லோவலும் செய்கிறாங்க. மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்ஸ் எல்லாம் விற்பனை செய்து கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி லோவலில் நெல் அறுவடை செய்ய இயந்திரம் எல்லாம் விற்பனை செய்து கொண்டு இருக்காங்க. என்ன மாதிரி இயந்திரங்கள் இருக்குது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன், எவ்வளோத்துக்கு கொடுக்குறாங்க, ஒஃபர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி போகுது, என்ன வருஷ கடைசி தான் நிறைய ஒஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, ஒஃபர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி எல்லாம் போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ
மகேந்திராவில் வந்து இப்போ எங்கள்கிட்ட வந்து மூன்று மாடல் இருக்குது. ஒன்று வந்து இது வந்து மகேந்திரா அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு டிஐ எஸ்பி பிளஸ்ன்ற மாடல்.
ஓகே
மெட்ட மாடல் இது வந்து மகேந்திரா யூஓவில் வந்து டெச் ப்ளஸ் அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு. ரெண்டுமே அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு தான். மாடலும் அதோட டெக்னாலஜியாலும் ஆப்ஷன்களும் வேறு வேறையாக இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று ஃபோர் வீல் ஆப்ஷனில் இருக்குது. அது வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு, அது வந்து ஐம்பது ஹோர்ஸ் பவர்.
ஓகே
இது ரெண்டுமே வந்து நாற்பத்தி ஏழு ஹோர்ஸ் பவர்.
ஓகே
இதுக்கு முதல் வந்து இதில் வந்தது நாற்பத்தி அஞ்சு ஹோர்ஸ் பவர்.
ஆ
அப்போ இப்போ வந்து நாற்பத்தேழு ஹோர்ஸ் பவராக வருது.
என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது?
இதில் வந்து முதலாவது அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டா கடந்த காலத்தில் வந்த யூஓ டிராக்டர் வந்து நாற்பத்தஞ்சு ஹோர்ஸ் பவரில் வந்தது.
ஓகே
அதே மாதிரி டயர் சைஸ் வந்து பதிமூன்று தான் வந்தது. இப்போ வர டயர் சைஸ் வந்து பதினாலு, அதாவது அகலம் கூடின டயர்.
ஓகே
அதே மாதிரி முன் டயரும் வந்து நாங்கள் பாவனையில் வந்து பாவிக்கல டிராக்டர் பெட்டிக்கு போடுவோமே பெரிய டயர், அந்த டயர் தான் இதுக்கு முன் டயராக வரும்.
ஓ ஓ ஓகே
அப்போ டயர்கள் ரெண்டும் பெருசு. அதே மாதிரி கிரவுண்ட்ஸ் கிளியரன்ஸ்ன்னு சொல்கிறது மெஷினுக்கும் நிலத்துக்கும் உள்ள உயரம் வந்து இடைவெளி வந்து கூடவே இருக்குது.
எந்த இடத்துலையும் ஓடிக்கொள்ளலாம் என்ன?
எந்த இடத்துலையும் ஓடிக்கொள்ளலாம், வரம்பு வேலைகள் செய்து கொள்ளலாம் கொள்ளலாம். கிரவுண்ட்ஸ் கிளியரன்ஸ் கூட இருக்கிறத தான் விரும்புவாங்க.
ஓகே
அதே மாதிரி சைலஞ்சர் வந்து இப்போ எங்களோட ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ வடக்கு மாகாணத்தை தமிழர் கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலிகள் உள்ள கலாச்சாரம் இருக்கு. அப்போ வேலிக்கரை உலேக்கில் வந்து சைலஞ்சர் தட்டுப்படுற சந்தர்ப்பங்கள் எல்லாம் கூட வாரது.
ஓ
கடந்த காலத்துல அந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குது.
ஓகே
இப்போ வந்து சைலஞ்சருக்கு மேலே வந்து ஒரு கார்டு ஒன்று இருக்கு. அப்போ அதால வந்து சைலன்சரை சர்வ் பண்றதுல ஒரு அட்வான்ஸ் ஆப்ஷனாக இருக்கு. அதே மாதிரி ஏர் கிளீனர் இதுல வாரது.
ஓகே
இந்த டிராக்டருக்கு ஏர் கிளீனர் காண இல்லை, உள்ளுக்கு அது இந்த கோஸை வச்சு வெளியில இல்லாமல் உள்ளுக்கே முடிச்சு கிடக்குது.
கரல் பிடிக்கிற தன்மையெல்லாம் இந்த மாதிரி என்ன டிராக்டர்?
கரல் பிடிக்கிற தன்மை வந்து நூற்றுக்கு நூறு வீதமும் இல்லை. ஏனென்று சொன்னால் இதுக்கு மேலே போடப்பட்ட பூசப்பட்ட பெயிண்டாக இருக்கட்டும், அது வந்து இது வந்து விவசாய வாகனம், சேத்துக்குள்ளையும் தண்ணிக்குள்ளையும் தான் கூடுதலாக வேலை செய்ய போகுது. அப்போ அதுக்கேற்ற வகையில் கரல்ல தன்மையிலிருந்து பாதுகாக்கிறதுக்குரிய பெயிண்ட் டைப் தான் இங்கே பாவிக்கப்பட்டிருக்கு.
ஓகே இது பெட்ரோல் என்ன மாதிரி என்ன வேலை செய்யுது?
இது வந்து பெட்ரோல் இல்லை, டீசல்.
டீசல்.
ஓ தரையை பொறுத்து மாறுபடும்.
ஓகே
இப்போ கடுமையான தரை புழுதி தரையில்னு சொன்னால், அதாவது மெஷின் என்ஜினுடைய லோட்டு லோட் அதிகமாகக்கூடிய ஒரு தரை என்று சொன்னால் அஞ்சு லிட்டர் டீசலே காணும்.
ஓகே
அதே வந்து சுமுத்தான ஒரு தரை என்று சொன்னால் மூன்றரை லிட்டர்லேயே ரொட்டாவேட்டர் அடிச்சு முடிக்கும்.
okay
ரொட்டாவேட்டருக்கு வந்து கூடின டீசல் எரிஞ்சு கொடுக்கும். முள்ளு கலப்பைக்கு வந்து என்னோட பாவனையில் உள்ள சொல்லுகளை நான் பாவிச்சு கொள்கிறேன். முள்ளு கலப்பைக்கு வந்து குறைவான குறைவான டீசல் தான் குடிக்கும்.
ஓகே specification
அப்போ இது எரிபொருள் சிக்கனம் மா சந்தையில உள்ள நாற்பத்தேழு ஹோர்ஸ் பவர் டிராக்டர்களுக்குள்ளேயே எரிபொருள் சிக்கனமான டிராக்டர் இதுன்றது வந்து ஒரு டிராக்டர் பாவனை, எந்த டிராக்டர் பாவிக்கிற எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இந்த டிராக்டர்ல ஒரு விஷயம் இருக்கு, யூஓ டச் பிளஸ். அதாவது நான் முதல் சொன்ன மற்ற மாடல் டிராக்டர் வந்து சைட் கியர் வரும். இது வந்து எங்களுக்கு எங்களோட ஆதி காலத்துலேருந்து நாங்கள் பாவிச்சு பழகினா நடுவில் கியர் வர சிஸ்டம். சிலர் வந்து இப்பயும் அந்த விருப்பத்துல வந்து நடு கியர் உள்ள டிராக்டர் தான் வேணுமென்று வைக்கணும். இது இந்த கியர் வந்து நடுவில் இருக்கும். இதுதான் இதுல உள்ள ஒரு வித்தியாசம் எஸ்பி பிளஸ்ல உள்ளது. அதே மாதிரி யூஓ டச் பிளஸை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து ரெண்டு கியரும் ரெண்டு சைட்லையும் இருக்குது. அதுக்கும் சேம் நாற்பத்தி ஏழு ஹோர்ஸ் பவர்ன்றபடியா ஒரே மாதிரி ஃபியூவல்லையே வேலை செய்யும்.
ஓகே ஸ்மூத்தான தரையில் மூன்றரை லிட்டர், மெட்ட தரையில் அஞ்சு லிட்டர் அப்படி.
அஞ்சு லிட்டருக்கு குறைவாக தான் வேலை செய்யும்.
ஆ ஓகே
அதே மாதிரி கியர் சிஸ்டத்துலையும் வந்து நான் அதை உங்களுக்கு காட்டினா உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இது இந்த கியர் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் லோடும் ஸ்பீடும் தான் இருக்கும் டிராக்டர் கியருக்கு. இது வந்து மீடியம்னு சொல்லி இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது லோட், கடுமையான லோடுன்னா லோட்ல போட்டு வேலை செய்யலாம். நாங்கள் ரொட்டவேட்டர் அடிக்க மீடியம்ல போட்டு ரொட்டவேட்டர் அடிச்சு கொள்ளையிலும். அதை விட ஹை என்று இருக்கு. எல்லா டிராக்டருக்கும் வந்து ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும், ஹையும் லோடும். இதுக்கு மீடியம் என்ற ஒரு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. இது இந்த ஸ்பெசிஃபிகேஷனும் அதே மாதிரி தான் சேமாக வரும். நாற்பத்தேழு horse power, tri engine technology, diesel சிக்கனமாக வேலை செய்யும். அதே மாதிரி பின்னுக்கு இப்போ ஹைட்ராலிக்கால தூக்கக்கூடிய பவர் வந்து டச் ப்ளஸ்ல வந்து இந்த பிடிஓ சாஃப்ட் இருக்கு. இதில் தான் நாங்கள் ரொட்டவேட்டரோ அல்லது ஏதாவது ஒரு வெளியில் உள்ள ஒரு பார்ட்ஸை இயந்திரத்தை, அதாவது கலப்பை, ரொட்டவேட்டர், பிடிஓ சம்மந்தப்பட்ட, அதாவது அந்த பொ- பொச்சு மட்டைகளை தூளாக்குற சொப்பர் எதை ஜாயின் பண்ணாலும் இதுல இருந்தால் மெஷினில் உள்ள மெஷினால உள்ள பவரை எடுக்க போகிறோம்.
கலப்பை அது.
பிடிஓ சாஃப்ட்னு சொல்றது. இதை இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு மேல ஒரு கவர் ஒன்று வருது.
ஓகே.
அதே மாதிரி ஹைட்ராலிக் மெஷினால தூக்கக்கூடிய பாரம் அவ்வளவும் இந்த ஹைட்ராலிக் சைட்லிங்கில் தான் நாங்கள் பாவிப்போம். இது வந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோவுக்கு மேலே தூக்கக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டது. ஆயிரத்தி எழுநூறுன்றது சின்ன ஒரு வெயிட் இல்லை.
ஓகே. ம்.
ஒரு சிம்பிளாக சொல்கிறோன்னா ஆயிரம் ஆயிரத்தி எழுநூறுன்றதுக்கு சில வாகனங்களே ஆயிரத்தி எழுநூறு கிலோக்குள்ளே வரும். அந்த வாகனத்தையே டிராக்டரால் தூக்கக்கூடிய அளவு ஹைட்ராலிக் பவர் கூடினது. அதே மாதிரி யூஓவை பொறுத்த வரைக்கும் பிடிஓ பவர் கூட சுற்றுற வேகமும் சீரான வேகத்திலையும் சுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அஹ், நாங்கள் வந்து எங்களோட எல்லா டிராக்டருக்குமே வந்து நாலு வருஷம் இல்லாட்டி நாலாயிரம் மணித்தியாலம் வந்து வாரண்டியை கொடுக்குறோம், டிமோ வாரண்டி. ஸோ வாரண்டி வந்து ப்ராசஸ் வந்து எப்படி பண்ணுறோம்னு சொன்னால் இதில் ஹாட்லைன் நம்பர் இருக்குது. ஒரு சர்வீஸ் டைம் வரைக்குள்ள வந்து கஸ்டமர் கால் பண்ணுவார் ஹாட்லைன் நம்பருக்கு. ஹாட்லைன்ல இருந்து எங்களோட டெக்னீஷியனுக்கு இதுக்குரிய ஜொப் போகும். ஜொப் போய் இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ள டெக்னீஷியன் வந்து தொடர்பு கொண்டு அதை செய்து கொடுப்பார். அதே மாதிரி புது டிராக்டர் விற்கல வந்து மூன்று சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்போம். மூன்றும் வந்து லேபர் ஃப்ரீ. கஸ்டமர் ஆயிலை வாங்கி கொடுத்தால் ஃபில்டர்ஸ் எல்லாமே ஃப்ரீ. கஸ்டமர்கிட்ட வீட்டையே போய் அதை சர்வீஸ் செய்து கம்ப்ளீட் பண்ணி கொடுப்போம். அந்த நேரத்தில் வேறு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும், மெஷினில் கிளச்சர் ரேஸோ ஏதாவது பார்க்கணும்னு சொன்னால் அதுகளையும் வந்து ஃபுல் ஃப்ரீயாகவே செய்து கொடுப்போம். இதுன்ற விலை வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதினாயிரம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு டிராக்டர் எடுக்க போன மாதம் எல்லாம் கொடுத்தனாங்க, ஒரு எலக்ட்ரிக் பைக் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இப்போ அந்த ஆஃபர் நின்று இருக்கு. அந்த ஆஃபர் வந்து இப்போ அறுவடை இயந்திரத்துக்கு வந்திருக்குது. அதை பற்றி நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ வந்து இதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ. ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து இருபதனாயிரம், அதை வந்து ஃபுல் ஃப்ரீயாகவே செய்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து ஆறு சர்வீஸுக்குரிய ஃபில்டர்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்து கொண்டு வரோம். இது கனகாலமாக கொடுத்து கொண்டு வரோம். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எஸ்பி ப்ளஸ் டிராக்டர். இது வந்து ஐம்பத்தி மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இதுன்ற விலை. இதுன்ற கியர் சிஸ்டம் சென்டர் கியராக வரும். இதுக்கும் அதே மாதிரி தான் நாலு வருஷம் இல்லாட்டி நாலாயிரம் மணத்தியாலம் வாரண்டி வரும். ஆறு சர்வீஸுக்குரிய ஃபில்டர்ஸ் ஃப்ரீயாக கொடுப்போம். மூன்று ஃப்ரீ சர்வீஸ் செய்து கொடுப்போம்.
ப்ரைஸ்
ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இது வந்து லோவல் மிஷின், லோவல் ஹார்வெஸ்டர், நெல் அறுவடை இயந்திரம்.
ஓகே.
ஹார்வெஸ்டர்ஸில் வந்து நெல் அறுவடை இருக்குது, சோளன் அறுவடை செய்கிறதுக்குரிய மிஷினும் இருக்குது. அப்போ ஸ்ரீலங்காவில் வந்து சோளன் அறுவடைக்குரிய பாவிக்காதபடியாக இது நெல் அறுவடை இயந்திரம். இது வந்து மாடல் வந்து ஆர்ஜி நூற்றி எட்டு. இதுக்கு முதல் கடந்த வருஷம் எல்லாம் கடந்து போகிறதுக்கெல்லாம் வித்தது வந்து ஏஎஃப் எண்பத்தெட்டுன்ற மாடல். அது வந்து ஹார்ஸ் பவர் எல்லாமே இதோட கம்பேர் பண்ண குறைவாக இருந்தது. இது வந்து நூறு ஹார்ஸ் பவர் என்ஜின் என்ஜினை கொண்டது. அதே மாதிரி நெல் கொள்ளளவு கூடிய டேங்க் வந்து பதினஞ்சு பதினாறு மூடை கொள்ளக்கூடிய நெல் கொள்ளக்கூடிய டேங்க் இருக்குது. அதால் வந்து அறுவடை செய்துட்டு அடிக்கடி கரைக்கு வந்து வாகனத்துக்கு நெல்லை கொடுக்கணுமன்றது இல்லை. அப்போ கூட அதைத்தான் விரும்புவினோம். அதே மாதிரி அதில் வந்து செட் பண்ணி கொள்ளையிலும் பதினாலு மூடை நெல் பதிமூணு மூடை நெல் வந்தோடனே வந்து எல்லாம் ஒன்று தரும் எங்களுக்கு நிரம்ப போகுதுன்னு சொல்லி அந்த ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இன்னொரு அட்வான்டேஜ் வந்து ஃபியூவல் டேங்க் வந்து நூற்றி அறுபது லிட்டர் கொள்ளக்கூடிய டீசல் டேங்க் இருக்குது.
ஆ இதுதான் ஃபியூவல் டேங்க் அண்ணா.
இதுதான் ஃபியூவல் டேங்க்.
ஓகே
நூற்றி அறுபது லிட்டர் டேங்கில் ஒரு பெரல் வந்து உண்மையிலேயே இருநூற்றி பத்து லிட்டர், இது வந்து நூற்றி அறுபது லிட்டர், முக்கால் பெரலுக்கு கூட வந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ நெடுகலும் வந்து ஃபியூவல் அடிக்கணுமன்ற ஒரு வேலை சிரமங்களை குறைக்கும். அதே மாதிரி முதல் வந்த மாடலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபியூவல் ஃபில்டர் வந்து இப்போ வந்து டபுள் ஃபில்டர் வருது. இதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் ஃபில்டர் வந்தது. அப்போ இப்போ வர்ற புது ஸ்டாக்குக்கு வந்து அது ஒரு அட்வான்டேஜாக இருக்குது.
ஓகே.
ஆனால் மிச்ச ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ப்ரைஸில் டிஃப்ரென்ஸ் இருக்கா அண்ணா?
ப்ரைஸ்லையும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை.
ஓகே
ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மார்க்கெட்டில் உள்ளதுக்குள்ளேயே நூறு ஹோர்ஸ் பவர் மிஷினுக்குள்ள.
ஓகே
அதே மாதிரி எண்பத்தாறு நாடுகளுக்கு மேலே லோவல் வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து போய்கொண்டிருக்குது. வேர்ல்டு வைட்டாக நம்பர் ஒன் பிராண்டாக இருக்குது. இது லோவலில் வந்து டிராக்டரும் இருக்குது. டிராக்டர் ஸ்ரீலங்காக்கு இன்னும் வரே இல்லை. லோவல்ன்றது வந்து வேர்ல்டு வைட்டான பிராண்ட். நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தாலே தெரியும் லோவல்ன்ற பிராண்ட் எப்படி என்று சொல்லி. பட் லோவலுக்கு வந்து பாவிக்கிற என்ஜின் வந்து வெச்சா எனப்படுற என்ஜின். வெச்சா என்ஜின் வந்து வேர்ல்டு வைட் பிராண்டட் என்ஜின் உண்டு. லோவலை பற்றி நான் சொல்கிறத விட நீங்களாக தேடிக்கொண்டீங்களென்று சொன்னால் அதன் நம்பகத்தன்மை உங்களுக்கு இன்னும் கூட வருமென்று நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர் அண்ணா இதை வச்சு அறுவடை செய்யலாம்?
இதை வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர் அறுவடை செய்யலாம்ன்றது வந்து எங்களோட பாவனையை பொறுத்து தான் இருக்கு. அதே மாதிரி காலநிலையை பொறுத்து இருக்கு. அதாவது என்னென்னால் பனி எந்த நேரமும் பனிக்குள்ளையும் பட்டும், ஈரத்துக்குள்ளையும் பட்டும், சேறு நிலத்துக்குள்ளையும் பட்டும், காஞ்ச நிலத்துக்குள்ளையும் பட்டும். ஆனா இது வந்து ரப்பர் ட்ராக். இது இந்த டயர் வந்து ரப்பர் ட்ராக்கா இருக்கிறபடியா ஈரம் இருந்தால் இந்த ரப்பர் ட்ராக்குடைய ஆயுள் காலம் கூடவே இருக்கும். ஈர நிலத்துக்கு வந்து சரக்கி கொடுத்து கொண்டு போகும்.
ஓகே.
காஞ்ச நிலமா இருந்தால் ரப்பர் ட்ராக்குக்கு வந்து லோட் எல்லாம் பிரேக்கில் வந்து ட்ரக்கை அறுக்க பார்க்கும். அப்போ அதால வந்து ஈர நிலத்துல வெட்டுறது தான் கூட விரும்புவினோம். ஆனால் காஞ்ச நிலத்திலையும் வெட்ட வெட்டி கொள்ள இயலும். அதே மாதிரி பனி கூடின நேரத்துல வந்து கூட எங்கட விவசாயிகள் வந்து வெட்டி கொள்ள விரும்பாயினம். என்னதுக்கான்னு சொன்னா பனி தண்ணி எல்லாமே பட்டு இயந்திரங்கள் உதிரிப்பாகங்கள்ல கரல்வார தன்மை கூடும். அதே மாதிரி மெஷின் ஆயுளை குறைக்கும். அதுக்காக பனியில வெட்ட இயலாதுன்றதுல நாங்களா தவிர்த்து கொள்றது. நெல்லுகள் வந்து ஒட்டுற தன்மைகள் கூட இருக்கும், பயிர் படுக்கிற தன்மை இருக்கும்.
Okay okay.
ஆனா அவரேஜா இப்போ வந்து வெட்டி கொண்டிருக்கணும் எட்டுல இருந்து பத்து ஏக்கர் வெட்டிக்கணும் ஒரு டே. பகல் பொழுதுக்குள்ள வந்து எட்டுல இருந்து பத்து ஏக்கர் வெட்டி கொள்ளிடலாம்.
இப்போ என்ன ஒரு ஏக்கர் அறுவடை செய்யறதுக்கு எவ்வளவு எவ்வளவு மாதிரி ஏர்ன் பண்றாங்க இதை வச்சு?
ஓகே, இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேட் போகுது. இது வந்து இப்போ லோவல் நூற்றி எட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஏக்கர் அறுவடை செய்கிறதுக்கு வந்து எட்டுல இருந்து பத்து லிட்டர் டீசல் பிடிக்கும். அது வந்து ஒவ்வொரு தரையை பொறுத்து தான் அந்த டீசல் அளவு வந்து மாறு மாறு மாறுபடும்.
ஓகே.
அறுவடை இயந்திரத்தை பொறுத்த வரைக்கும் பழக்கப்பட்ட கியர் சிஸ்டம் தான். அதை நான் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி இப்போ காட்டுறேன். கணக்க பாட்டு ஒன்றுமே இல்லை. இது வந்து உயர்த்தி பதிக்கிறதுக்குரிய ஹைட்ராலிக், இது வந்து மூவ் பண்றதுக்குரிய ஹைட்ராலிக், மூவ் பண்ணிக்கொள்ளும். அது ஆப்ரேட்டர் மாதிரி. இது வந்து இது இந்த இந்த சிஸ்டத்துல பெரிய வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை.
இதுக்கு வாரண்டி எல்லாம் என்ன மாதிரினா?
வாரண்டி வந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் வாரண்டி இருக்குது. ரெண்டு வருஷம் வந்து எப்படி பிரிவடுதுன்னு சொன்னால், என்ஜினுக்கு இரண்டு வருஷம், ஹைட்ராலிக்கு இவ்வளவு காலம், கியர் பாக்ஸுக்கு இவ்வளவு காலம், ஒவ்வொரு பார்ட்ஸுகளும் பார்ட்ஸுகளின் தன்மையையும் பொறுத்து வாரண்டி பிரிச்சிருக்கு. உங்களுக்கு தர வாரண்டி கார்ட்லேயே அந்த விஷயங்கள் மென்ஷன் பண்ணப்பட்டு தரும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், வாரண்டி கார்டு வந்து தமிழ் மொழியிலேயே தருவோம். ஏன்னா அந்த விஷயம் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்குற ஒரு டாக்குமெண்ட் வைஸாக வந்து தமிழ் மக்கள் எதிர்கொள்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. பாமர மக்களாக இருக்கட்டும் தமிழ் மக்களாக இருக்கட்டும் எதிர்கொள்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இது வந்து நாங்கள் தமிழ் மொழியிலேயே டிராக்டருக்கும் சரி அறுவடை இயந்திரத்துக்கும் சரி உத்தரவாத சான்றிதழ் தமிழ் மொழியிலேயே கொடுக்குறோம்.
ஃபேன் கூட இருக்கு என்னென்ன ஃபேன்?
விளங்கல? ஃபேன் வந்து இது வந்து ஆப்ரேட்டருக்கு வர வெக்கையை குறைக்கிறதுக்கும் மற்றது தூசுகளை வந்து ஆப்ரேட்டருக்கிட்ட வர விடாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த ஃபேன் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு, ஏசி கேபின் வந்து மோடிஃபை பண்ணப்பட்ட மெஷினும் இருக்குது.
ஓகே.
அதுன்ற விலை இதுல இருந்து வந்து ஏழு தொடக்கம் எட்டு லட்சம் ரூபா அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்து வரும் காலங்களில் வந்து அந்த ஏசி கேபின் உள்ள வாகனம் தான் சந்தையிலையும் சரி எங்களோட விவசாயிகள்ட்டையும் சரி பாவனைக்கு வருமன்றது எங்களோட எதிர்ப்பு பொருளாக இருக்குது.
இதோட சர்வீஸ் எல்லாம் என்ன மாதிரி என்ன?
இது இந்த சர்வீஸ் வந்து இப்போ சர்வீஸ் நீங்கள் கேட்கலான்னு இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த மெஷின் விலை வந்து தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
Okay
அதுக்கு வந்து இப்போ இப்போ இந்த சீசனுக்கு போகுது வந்து அது இப்போ வரைக்கும்ன்றது நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. இப்போ வரைக்கும் போய்கொண்டிருக்குது எட்டு லட்சம் ரூபா கேஷ் டிஸ்கவுண்ட்.
ஓகே
இப்போ கடந்த காலத்தில் வந்து நாங்கள் ரப்பர் ட்ராக் ஃப்ரீயாக கொடுத்துருப்போம், அல்லது வெஹிக்கிளை கொண்டு போகிற இழுவ பெட்டி இருக்கு தானே டொக்கன்னு சொல்லுவோம், அதை ஃப்ரீயாக கொடுத்துருப்போம். இப்போ வந்து எட்டு லட்சம் ரூபா கேஷ் டிஸ்கவுண்ட் போகுது. அதை வச்சு நீங்கள் டொக்கடிச்சாலும் சரி பெட்டி வாங்கினாலும் சரி அல்லது எதண்டாலுமே நீங்கள் அதை விரும்பின ஒரு துறைக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ah
அது உண்மையிலேயே கேஷ் டிஸ்கவுண்ட் தான். விலையை கூட்டிட்டு உங்களுக்கு காசு தரதா இல்லாமல் உண்மையிலேயே விவசாயிகளுக்குரிய நிவாரணமாக தான் அது கிடைக்குது.
okay
அதே மாதிரி இப்போ குறிப்பிட்ட அளவான ஸ்டாக்குகளுக்கு வந்து ஒரு எலை ஒரு மோட்டார் பைக் கொண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். C T hundred motor bike C T hundred motor bike கொண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
okay C T hundred. Okay
அதுவும் வந்து முந்திக்கொள்கிற கஸ்டமருக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ஓகே.
விலை வந்து தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
உங்களோட ஸ்டோர்ல மட்டுமே இருக்கு இல்லாட்டி எல்லா ஸ்டோர்?
இல்லை, இது வந்து டிமோ நிறுவனத்துக்கு சொந்தமான அறுவடை இயந்திரம். டிமோ நிறுவனத்தின் கிளிநொச்சிக்குரிய ஏக விநியோகஸ்தராக நான் இருக்கிறேன். டிமோ நிறுவனத்தின் சகல கிளைகளிலும் இந்த ஆஃபர்ஸை வந்து ஒரே நேரத்தில் கிடைக்கும். ஒரு இடத்துல நிறுத்தப்பட்டால் எல்லா இடத்துலையுமே இந்த ஆஃபர்ஸ் நிறுத்தப்படும்.
ஓகே அண்ணா, ஓகே.